தருமபுரி உழவர் சந்தை அருகே சாலை விபத்தில் காயமடைந்த அந்தோணி என்பவரை அந்த வழியாகச் சென்ற பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran தனது மகிழுந்தில் அழைத்துச் சென்று மருத்துவமனையில் சேர்த்தார். அந்தோணிக்கு உரிய சிகிச்சை வழங்குமாறு மருத்துவர்களை அவர் அறிவுறுத்தினார். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அருகே புதிதாக திறக்கப்பட்ட தனியார் மது குடிப்பகத்தை மூட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு ஆதரவாக ஆசிரியர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் மறியலில் ஈடுபட்டனர். சிவகாசியில் பழைய ஊர்திகளை விற்பனை செய்யும் நிறுவனம் மூலம் ஏலம் விடப்பட்ட ஈப்பில் அதற்கு பொருத்தமான எந்திரம் இல்லை என புகார் எழுந்தது. இதுகுறித்து ஈப்பை ஏலமெடுத்த முத்துகிருஷ்ணன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் ஈப்பை திரும்பப் பெறுவதுடன் இழப்பீடாக 1,10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என ஊர்தி விற்பனை நிறுவனத்துக்கு திருவில்லிபுத்தூர் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள ஒழுகூரில் முரளி என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து 20 பவுன் நகைகள் மற்றும் 2 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இதேபோல் ஆம்பூரை அடுத்த மாதனூரில் சஞ்சலா என்ற பள்ளி ஆசிரியையின் வீட்டில் 10 பவுன் நகைகள் மற்றும் 70,000 ரூபாய் கொள்ளை போயுள்ளன. தென்காசி நகராட்சியின் சில பகுதிகளில் குடிநீர் விநியோகம் சீராக நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் விக்கல் வருவது போல் நடித்து நகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரனிடம் நூதன முறையில் மனு அளித்தனர். தஞ்சை மாவட்டம் தாமரங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த காத்த வேளாளர் என்பவரின் 100வது பிறந்த நாளை அவரது குடும்பத்தினர் ஊரை திரட்டி கொண்டாடினர். 3 மகன்கள், 4 மகள்கள், 7 கொள்ளு பேரன்கள் என 4 தலைமுறைகளைக் கண்ட இந்த மூத்த மகன் இன்றளவும் தனது வேலைகளை தானே செய்து கொள்கிறார். பெரும்பாலும் பச்சை காய்கறிகளையே உணவாக எடுத்துக்கொள்ளும் இவர் மருந்து மாத்திரைகளை தொட்டுக்கூட பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூரில் உள்ள புனித அன்னம்மாள் தேவாலய 26ஆம் ஆண்டு ஆலய திருவிழாவையொட்டி திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பலி வழிபாட்டுக்குப் பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித அன்னம்மாள் வலம் வந்தார். மேளதாள முழக்கம் மற்றும் வான வேடிக்கையுடன் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். விருத்தாச்சலத்திலிருந்து சேத்தியா தோப்பு வரை செல்ல போதிய அளவில் அரசு பேருந்துகள் இயக்கப்படாததால் மாலை வேளைகளில் வீடு திரும்பும் மாணவர்கள் படிக்கட்டில் ஆபத்தான முறையில் பயணம் செய்ய நேரிடுகிறது. விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு முன்பாக போதிய அளவில் பேருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாம்பன் புதிய பாலத்தில் 200 டன் எடை கொண்ட இரும்பு செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. இதன் மூலம் பாம்பன் புதிய பாலம் வழியாக தொடர்வண்டி சேவை விரைவில் தொடங்கும் என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். கோவை மாநகராட்சியில் உள்ள குனியமுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தோண்டப்பட்ட சாலைகள் முழுமையாக மூடப்படாததால் பொதுமக்கள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளும் நிறைவேற்றித் தரப்படவில்லை என குற்றம் சாட்டி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லை, ப்ராப்பர் சானிடேஷன் ஃபெசிலிட்டி இல்லை, அதே மாதிரி ரோட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது இந்த சுவர்ணபுரி லேஅவுட்டில் மட்டும்தான். கம்பேர்ட் டு எல்லா ஏரியாஸும் நாங்கள் மட்டும்தான் வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ண பீப்புளாக இருக்கோம்.